எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் தன் மீது சத்தியமிட்டு உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த ஒரு அதிசயம் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயம் தன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க உன் அப்பன் இந்த விடியலில் வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனது எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து நின்றதோ அதையெல்லாம் உன்னுடையதாக நீ பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கந்தன் இந்த விடியலில் உனக்கு சத்தியமிட்டு இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது என்று. என் பிள்ளையே, நாம் விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக நம்மால் மாற்றிவிட முடியும் என்றால் அது ஒருவரினுடைய முழுமையான முயற்சியால் மட்டுமே நடக்கும். இந்த முயற்சி உன்னுடையதாக இருக்கும் பொழுது உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நீ வேண்டிய அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக மிகவும் தெளிவாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் இந்த வாழ்க்கை. என் குழந்தையே, சர்வ நிச்சயமான பல விஷயங்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கும். கந்தனை தேடி வந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காமல் இருக்குமா? என் குழந்தையே, நீ என்னை நினைத்து பார். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் முன்னால் வருவேன். எப்படி என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, இன்று விடியலில் நான் என் குழந்தைக்கு நிகழ்த்திய அதிசயத்தை உனக்கு சொல்லவா? என்னுடைய குழந்தை ஒன்று ஓரிடத்தில் நின்று கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுக்கொண்டிருந்தது. என் பிள்ளை மெய்மறந்து அதை கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் அந்த இடம் எந்த ஒரு பறவை இனங்களோ எதுவும் வருவதற்கான இடம் கிடையாது. இதுவரையில் அந்த இடத்தில் யாருமே மயிலை பார்த்தது கிடையாது. ஆனால் அப்பன் நான் மனம் குளிர்ந்தேன். என் பிள்ளையினுடைய பக்தியைக் கண்டு மெய் சிலிர்த்து போனேன். அப்படியானால் அந்த பிள்ளைக்கு நான் இருப்பதை உணர்த்த வேண்டுமல்லவா? நான் இருக்கிறேன் என்பதனை சொன்னால்தானே அந்த பிள்ளை மேலும் சந்தோஷமடையும் என்று சொல்லி இந்த கந்தன் மயிலை அனுப்பினேன்.
மயிலை கண்டதும் அந்த பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. முருகா முருகா என்று வாயார கத்தியது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒரு அதிசயம்தானே. உனக்கு அப்பன் முருகன் இருக்கிறான் என்பதுதானே வாழ்க்கையின் மிகச்சிறந்த சந்தோஷம். அதை நான் உனக்கு நிறைவாக கொடுக்கத்தானே ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளையே, இந்த மாதத்தில் என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகள் திருச்செந்தூரில் இருக்கின்ற இந்த கந்தன் என்னை காண பொடிநடையாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரினுடைய பக்தியை காணும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷம். என் பிள்ளைகள் என்னை எதை நினைத்து வருகின்றார்களோ அதையெல்லாம் அவர்களின் வாழ்க்கையாக கொடுப்பது என்று அப்பன் உனக்கு உறுதி கொடுக்கின்றேன். நான் கொடுத்திருக்கின்ற சத்தியத்தை நீ மனதார நம்பு. அப்பன் ஒருபொழுதும் உன்னிடத்தில் பொய்யுரைப்பது கிடையாது. அப்பா, என்னை சமாதானப்படுத்துவதற்காக இதையெல்லாம் சொல்கிறாயா என்று கேட்கின்ற என் பிள்ளையானால், என் குழந்தையே, ஒருபோதும் நடக்காத விஷயத்தை இந்த கந்தன் உன் முன்னால் கொண்டு வந்து சொல்லிவிடுவதில்லை. நடப்பது என்னவோ அதை மட்டும்தான் உனக்கு நான் சொல்கின்றேன். உன்னை ஏமாற்ற நான் விரும்புவேனா? என் பிள்ளையின் மனது காயப்பட்டு விடாதா? அதை ஒரு நாளும் உன் அப்பன் நான் செய்ய மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ இப்பொழுதே தயாராகிவிடு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து ஏதோ ஒன்று நமக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என்ன நடந்தாலும் இதிலிருந்து நாம் விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் நம் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களும் எதிர்பாராத மாற்றத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். எந்த நொடியிலும் கந்தனை உணர முடியும் என்றால் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானவற்றை உனக்கு கொடுக்கிறது என்றுதானே அர்த்தம். எது நல்லது எது கெட்டது என்பதனை தெரிந்து இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். நல்லதையும் கெட்டதையும் சரியாக தெரிந்து கொள்ள முடிந்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்கள் நடந்தே தீரும். பல நல்ல விஷயங்கள் இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நம்பிக்கை என்றும் உனக்கே உனக்கானதாக இருக்க வேண்டும். கந்தனின் அன்போடு அனைத்தையும் பெற முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்துவிடக்கூடாது.
சிலருக்கு இழந்துவிட்ட பிறகுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதுபோல என்னுடைய பிள்ளைகள் பலர் அங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் பொக்கிஷத்தை கொண்டு கையில் கொடுத்தால் அதை தூக்கி எறிந்துவிட்டு அது வல்ல என்று நினைக்கிறார்கள். கடைசியில் அது இன்னொருவருக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக மாறிவிடுகின்றது. அதன் பிறகு தனக்கு கிடைத்ததை வைத்து பார்க்கும் பொழுது இதற்கு அது எவ்வளவோ பரவாயில்லையே என்று தோன்றுமல்லவா? அந்த நேரத்தில் மீண்டும் எவ்வளவுதான் தேடினாலும் அது உன் கைகளுக்கு கிடைக்கப் போவது கிடையாது. ஒருபோதும் அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடப் போவது கிடையாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம் நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடும் மனத்தெளிவோடும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் நான் உனக்கு தருவதையெல்லாம் என்றும் என்றென்றும் நீ சரியாக உணர்கிறாய் என்று அர்த்தம். கந்தன் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கந்தன் இருக்கின்ற இல்லத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். எப்பொழுதும் பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலை அங்கே உருவாகும். யார் உன் முன்னால் வந்து உனக்கு துன்பத்தை கொடுத்தாலுமே அந்த நிலையிலிருந்து நீ நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவாய். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். கந்தன் இருந்து என்னவெல்லாம் நமக்கு செய்து கொடுக்கிறார் என்பதனை உன்னை தெரிந்து கொள்ள நேரம் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய். கந்தன் நடத்துகின்ற அதிசயம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் என்றால் எந்த விஷயத்தில் உன்னுடைய முயற்சிகள் உச்சத்தை தொட்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி இன்று உனதாகும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை உன் வசமாக்கித் தர நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில்தான் கந்தன் உன் கண்களில் அடிக்கடி படுவேன். நானோ சரி, மற்ற தெய்வங்களும் சரி, எப்பொழுது உன் கண்களில் அதிகமாக படுகின்றார்களோ அந்த நிமிடமே நீ முடிவு செய்து கொள். நாம் சரியாக எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும். இது நமக்கான சரியான நேரம். இந்த நேரத்தில் விட்டுவிட்டோமானால் மீண்டும் தெய்வம் நம்மை தேடி வருவது என்பது சற்று கடினமான விஷயம்தானே.
மீண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் தெய்வத்தை காண்பது என்பது நடக்குமா நடக்காதா என்று தெரியாது. அதனால் கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்களால் மட்டுமே இங்கு எதையும் சாதிக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். என்னை தொட்டு உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ முன்னே வந்து கொண்டிரு. கந்தனின் வேல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றும். கந்தனின் மயில் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். மனநிறைவோடு இரு, என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.